Junk food பிரியரா நீங்க? முதல்ல இந்த செக்கப் பண்ணுங்க. பெண்களுக்கு மட்டுமே இருக்கும் என நினைத்த உடல் பிரச்சனை இப்போ ஆண்களுக்கும் இருக்குதா? சீசனல் வெஜிடபிள் சாப்பிடுறதுல இவ்வளவு நன்மைகள் இருக்கா? அதிர்ச்சி தகவல்களை புட்டு புட்டு வைக்கும் கோவை அரசு ஹாஸ்பிட்டல் எலும்பியல் பிரிவு இயக்குனர் டாக்டர் வெற்றிவேல் செழியன்.
இந்த இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி வந்து இளைஞர்கள்ட்ட அதிகமாக காணப்படுவது உண்மை. இந்த ஐடி துறை நமக்கு வந்ததுக்கு அப்புறமே அவங்க சேர்லேயே ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு சிஸ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு கழுத்து வலி வருது. இன்னொன்று, நிறைய மக்கள் வந்து நம்ம இந்த மொபைலை ஒரு பர்டிகுலர் பொசிஷன்லேயே அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனாலையும் கழுத்து வலி, இடுப்பு வலி வருது. ஸோ இது வந்து நம்மளுடைய வேலைகளில் வந்து நம்மளுடைய உடல் அமைப்பு வந்து நம்ம சேரில் உட்காரும்போது ஸ்ட்ரைட்டாக இப்படி உட்காரணும். அந்த பொசிஷன் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு இந்த இடுப்பு வலியானது வருது. இன்னொன்று, நம்ம உடலுக்கு ஆனது நம்ம உணவு வந்து நமக்கு பெட்ரோல் போடுற மாதிரி வண்டிக்கு. அப்போ நம்ம டெய்லி வந்து நம்ம உணவு சாப்பிட்றோம். உணவு ஒவ்வாத உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கிறது தவறு. நம்ம வந்து குறித்த டைமில் நம்ம உணவு எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். நமக்கு கிடைக்கிற டைமில் நாம் வந்து உணவு எடுத்துக்கலாமோ அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்மளுடைய உடலுடைய ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுறதுனாலையும் நமக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி, உடம்பு ஃபுல்லாக வலியானது வரத்துக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குதுங்க. இன்னொன்று, இன்னைக்கு இளைய தலைமுறையில் பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, வெந்ததை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரை ஐட்டம், அதாவது இந்த பொரிச்ச உணவு எல்லாமே எப்போவாச்சும் திருவிழா காலத்தில் தான் நம்ம சாப்பிடுவோம். இன்றைக்கி அப்படி இல்லைங்க. இன்றைக்கி ஜங்க் ஃபுட்டு இது எல்லாமே வந்து நம்ம வந்து அதுக்கு அடிமையானதுனால நம்ம வந்து அந்த உணவு பழக்க வழக்கங்கள் வந்து சரியாக இல்லாததுனாலையும் நமக்கு உடல் வலி, நமக்கு கை கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, மூட்டு வலி, முதுகு வலி, இந்த மாதிரியான அனைத்து வலிகளும் வருதுங்க. இதை நம்ம எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஸ்கூலில் விளையாட்டு பயிற்சி அப்படிங்கிறது பள்ளியினுடைய ஒரு பகுதியாக இருந்தது. இன்னைக்கு இருக்கிற நிறைய தனியார் பள்ளிகளில் மாணவர்களை மார்க் வாங்கணும், நீங்கள் என்ஜினியரிங் படிக்கணும், ஜேஇக்கு coaching centre, NEET coaching centre அப்படிங்கிறத கொண்டாந்து மனிதனை நம்ம அந்த மாணவர்களை நம்ம மிஷின் மூலம் போகும்போது அவங்க அந்த உடற்பயிற்சியிலிருந்து கொஞ்சம் நகர்ந்து போகிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம். இதனால் அவங்களுக்கு இடுப்பு வலி, கழுத்து வலி வருது. அடுத்தது ஐடி செக்டார் இல்லை இருக்கிற துறையில் இருக்கவங்க அப்பப்போ எந்திரிக்கணும். ஒரே இடத்துல பொசிஷனில் உட்காந்துருக்கக்கூடாது.
எந்த பொசிஷனில் நம்ம சீட்டில் உட்காரணுங்கிறது தெளிவாக அவங்களுக்கு தெரியும். அந்த பொசிஷனில் உட்காருங்க. உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஹைட்டு மாறுபட்டது, அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த சேரை அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணலினாலும் உங்களுக்கு இடுப்பு வலி வரும். அடுத்தது, நீங்கள் டூ வீலரில் பிரயாணம் பண்ணும்போது அந்த ஷாக் அப்சார்பர் அப்படிங்கிறது சரியாக வேலை செய்தா அப்படின்னு பாருங்கள். இந்த பழைய வண்டியே எடுத்துக்கிட்டு நம்ம அதையெல்லாம் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணாமல் ஓட்டும் போதும் நமக்கு அந்த வைப்ரேஷன் ஆனது இடுப்பை பாதிக்கிறதுனால அதுலேயும் நமக்கு இடுப்பு வலி, கழுத்து வலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
எளிய முறையில் உடற்பயிற்சி என்ன மாதிரி சார் செய்யலாம்?
நம்ம வந்து இதுக்காக வந்து நம்ம இன்றைக்கெல்லாம் இருக்கிற நவீன காலத்தில் எல்லாருமே ஜிம்முக்கு போகணும்னு ஒரு பெரிய கான்செப்ட் இன்னைக்கு இளைய தலைமுறைகிட்ட வருது. நம்ம ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால் போனாங்கன்னா 83 அந்த டைம்லாம் 80லாம் பார்த்தீங்கன்னா கோவை மாதிரி நகரத்துலேயும் சென்னை மாதிரி நகரத்தில் கூட ஜிம் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாதுங்க. எளிய வகையான ஒரு உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, காலையில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நடங்க. அடுத்தது நம்ம ஊர்ல இருந்து உருவாகி உலகம் பூரா போனது தான் யோகா. அந்த நம்ம வந்து நம்ம அதனால் உடலுக்கு வேண்டிய சிறிய சிறிய பயிற்சிகளை தான் நம்ம யோகாவில் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரியான சில நம்ம உடம்புக்கு என்ன ஒர்க் அவுட் ஆகுமோ அதைத்தான் நம்ம பண்ணணும். எல்லாருமே வந்து ட்ரெட்மில்ல ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ட்ரெட்மில்ல போய் எடையை குறைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு இந்த மூட்டு வலியோட வரவங்களுடைய எண்ணிக்கையை நம்ம அதிகமாக பார்க்குறோம். அதனால் நமக்கு என்ன ஒத்து வரும் அப்படிங்கிறத பார்த்து எளிய உடற்பயிற்சிகள், சிறிய யோகா, இது எல்லாத்தையும் நம்ம பண்ணினோம்னா நம்ம எந்த ஒரு வலியும் இல்லாமல் நல்வாழ்வு வாழலாங்க. காய்கறி, கீரை இதெல்லாம் வந்து அதில் நிறைய வந்து நமக்கு வேண்டிய உடம்புக்கு வேண்டியதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு இருக்க இளைய தலைமுறைகள் கீரை காய்கறி எல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் வெஜிடேரியனில் எந்த அளவுக்கு சத்து இருக்குதோ அதே அளவுக்கு இருக்குது. இன்னொன்று நம்ம ஊரில் என்னட்டிங்கன்னா மேலை நாடுகள் மாதிரி கிடையாதுங்க. நமக்கு வந்து ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு பழம் இல்லைன்னா ஒரு காய்கறி நமக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே சீசனில் நமக்கு மாம்பழம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி ஒரு சீசனில் வரும், பலாப்பழம் ஒரு சீசனில் வரும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழத்துலேயும் ஒரு சில வைட்டமின்ஸ் வந்து நிறைந்த அளவில் இருக்குது. அதனால் அதை அந்தந்த டைமில் இதுக்காக வந்து விலை அதிகமான பழங்களை தான் நம்ம சாப்பிடணுங்கிறது இல்லை. அந்த சமயத்தில் சீசனில் விலை எது கம்மியாக இருக்கோ அதை தான் நம்ம பெரியவங்க சாப்பிட்டாங்க. அதே போக்கில் நம்ம போனோம்னாலும் உணவு. அடுத்தது வந்து நம்ம வந்து பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம சேர்த்திக்கணும். பால், தயிர், மோர் இதெல்லாம் நம்ம சேர்த்திக்கணும். இது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, எலும்புல வந்து நம்ம அடர்த்தி இன்மை அப்படிங்கிற ஒரு ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாய் நின்றதுக்கு அப்புறம் இதனுடைய எலும்புலனுடைய அடர்த்தி குறையிறதுனால அரிசி மாதிரி இருக்க வேண்டிய ஒரு எலும்பு பொறி மாதிரி ஆயிடுதுங்க. அதனால ஜஸ்ட்டு கீழே பாத்ரூமில் நம்ம சோப்பு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு நம்ம கீழே குனிஞ்சி எடுத்தோம்னாவே வழுக்கி நமக்கு வந்து அந்த தொடை எலும்பு விழுதுங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வந்து பாட்டிலாம் வந்து அந்த குழந்தைய வந்து தொட்டிலிருந்து எடுக்கிறதுக்கு குனிஞ்சிட்டு எந்திரிப்பாங்க, பளிச்சுன்னு பிடிச்சதும்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து எலும்பினுடைய அடர்த்தி கம்மியாக இருக்கிறதுனால வெர்டிபிரல் கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்ஸ் வருதுங்க. அதனால் நல்ல உணவு, உணவோடு சேர்த்து பால் மற்றும் பால் இது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். மோர், தயிர் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அதுக்காக வந்து நம்ம வந்து ரொம்பவும் அதிகமான இந்த மார்க்கெட்டில் விற்கிறது தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது அவசியமும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம குழந்தைகள் நிறைய பேரை பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்கள்லாம் கண்ணாடி போட்டுட்ருக்காங்க. இதே வந்து 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியெல்லாம் ஒரு கான்செப்ட் இல்லைங்க. ஸோ இதுக்கு நம்ம பார்த்தோம்னா ஒன்று நம்மளுடைய இந்த மொபைலை பார்க்குறதும் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது அந்த மொபைலை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் சமச்சீரான ஒரு உணவு வந்து அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வைட்டமின் ஏ ஆனது வந்து மாம்பழத்துலலாம் இருக்குது, அதையெல்லாம் நான் அவங்க வந்து எடுத்துக்கணும். கீரை, எல்லா கீரையிலையுமே நமக்கு வைட்டமின் ஏ ஆனது இருக்குதுங்க. ஸோ அதனால் இந்த கீரையெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்ணு நல்லா தெரியும். அதனால் இந்த கண்ணாடி போடுறதுலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். என்னதான் வந்து நம்ம கண்ணாடி போட்டாலுமே அது வந்து நமக்கு அதுக்கப்புறம் நம்ம வந்து லேசர் சிகிச்சை அப்படியெல்லாம் போட்டு கண்ணாடி போட வேண்டாம்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு செயற்கையும் இல்லாமல் நம்மளுடைய கண்ணை நம்ம பாதுகாத்துக்கிறது தான் ரொம்பவும் முக்கியங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டெல்லி மாதிரியான ஒரு நகரங்களில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பொது போக்குவரத்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நம்ம கோவை மாவட்டத்தில் மாநகரில் பார்த்தோம்னா பெரும்பாலும் ஒரு 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா 7 மணி வாக்குலையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலையில் பெரும்பாலும் இருசக்கர வாகனங்கள் தான் ரொம்பவும் அதிகமாக இருக்குது. இவங்கெல்லாம் வேலைக்கு அந்த டைமில் போகணும் அப்படிங்கிறதுக்காக பறந்துக்கிட்டு போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடு என்ஜின்ஸ் வந்து அதிகமாக நம்ம ஊரில் இருக்குங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா ஒன்று சாலை விபத்தில் மாட்டிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் தப்பிக்க முடியாதுங்க, என்னைக்காச்சும் தப்பிக்கலாம் சாலை விபத்துல இருந்து. அதனால சாலை விதிகளையும் நம்ம கண்டிப்பாக மதிக்கணும். ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொது போக்குவரத்தை யூஸ் பண்ணிக்கணும். நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்குது, ட்ரெயின்ஸ் இருக்குது, இதெல்லாம் நம்ம ஊரில் அதிகமாக இருக்குது. இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பொள்ளாச்சியிலேருந்து ட்ரெயின் வருது, மேட்டுப்பாளையத்துலேருந்து ட்ரெயின் வருது, திருப்பூர்லேருந்து ட்ரெயின் வருது. ஸோ அதனால் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கிளம்புனோம்னா நம்ம இந்த பிரச்சனைகளை நம்ம வந்து இந்த வேகமாக போய் நம்ம வர பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணலாம். நீங்கள் என்னதான் வேகமாக போனீங்கன்னா அதில் வந்து நம்ம மூளைக்கு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குறோம். அடுத்தது சதையெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கும். ஸோ இதெல்லாம் டெய்லி பண்ணுறதுனால தான் நமக்கு இடுப்பு வலி, முதுகு வலியெல்லாம் வருது. ஸோ இதை நம்ம வந்து பொது போக்குவரத்தை பண்ணணும், சரியாக சாப்பிடணும். கொஞ்சம் எந்தாச்சும் ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்ததுன்னா கொஞ்சம் முன்னாடி கிளம்பி ரிலாக்ஸ்டாக போகணும். இதை பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.